உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னான், இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது சமூகத்தில் ஒரு பிஹேவியர், அதாவது மற்றவனை மதிக்க தெரிஞ்ச ஒருத்தனை தாண்டா ஒரு ஆள் பிரதிநிதியா வந்து நிறுத்துவாங்க. ஆனால் நீங்க ஒரு சாவகச்சேரி பிரச்சனையை வச்சுக்கொண்டு ஒருத்தன் டீசென்ட் டிசிப்ளின் என்று தெரியாத ஒருத்தனை வந்து நீங்க பொது பிரதிநிதியாக நிறுத்தி போட்டு இன்றைக்கு அவன், இப்போ நாங்களும் சோசியல் மீடியாவில் உறுப்பினர் இருக்கோம், அவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்த பிறகு என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு சோசியல் மீடியாக்களை வந்து எவ்வளோ கேவலமான வார்த்தையில கதைக்கிறான். உங்களுக்கு எத்தனை தரம் சொன்னாலும் நீங்கள் ஊரா போடல. இப்போ இந்த இதுக்கும் வீடியோ வந்து பெரிய பிரியர்கள் இருக்கீங்க, அந்த அதாவது அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிறைய அன்பு பிரியர்கள்லாம் இருக்கிறீங்க. இந்த இப்போ கோமியம் அது இதுண்டு வருது, இனி என்னென்ன வருமோ தெரியாது. இப்படியான ஒருத்தனை தான் நீங்கள் செலக்ட் பண்ணி போய் குந்த வச்ச நீங்க. இந்த பிரயோகத்தில் நாலு நல்ல விஷயத்தை கழிச்சோடனே பெரியார் பெரியார்னு தூக்கி பிடிக்கிறது தெரியல, இங்கே பின்னால் நிறைய பேர் சொம்ப தூக்கிட்டு திரியிறீங்க. அந்த சொம்புக்குள்ள இப்போ இந்த கோமியத்தை விட போறான். தயவு செய்து இப்படியான அநாகரிகமான வீடியோக்கள் எடுத்து நீங்களும் ஷேர் பண்ணிட்டு திரியாங்க. என்ன காரணம்? அவனுக்கு தான் ஒரு பொம்பளையில மதிக்கவும் தெரியாது, பொம்பளையோட எப்படி கதைக்கிறேன்னு தெரியாது, சமூகத்தில் இதை பொம்பளையில சிறுவர்கள் பார்ப்பாங்கன்னு தெரியாது, எப்படி கதைக்கணும்னு தெரியாது. ஏற்கனவே என்ன வெளிநாட்டுல இந்த வேலை செய்கிறவங்களை பற்றி ஒரு கொச்சியான வசனம் பேசலாம், அண்டே அவனுக்கு வீடியோ போடணும்னு நினைச்சேன்னா சரி இவனை வாய் சரியில்லை, இவனுக்கு காலம் சரியில்லைன்னு பேச விட்டது. இப்போ இப்படியான வீடியோக்களை பார்க்கும்போது எங்களுக்கே அருவருப்பாக கிடக்கும். மைக்குமே நல்ல விஷயங்களை சரியான விஷயங்களை தட்டி கேட்கிறான், நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்றது சரி. ஆனால் எமோஷனல் அந்த ஒரு இதுக்காண்டி இப்படி அநாகரிகமான கேவலமான வார்த்தை பிரயோகங்களை வந்து இந்த யூடியூப்பை சேர்ந்தால் எடுத்து எடுத்து மக்கள் மத்தியில் விடுறீங்களோ தெரியாது. இதை எங்கே போய் முடிய போன்னு தெரியல.
வணக்கம் அவர்களே, இது சம்பந்தமாக எங்கென்ன சில கருத்துக்கள் இருக்கிறது என்னன்னு சொல்லிச்சுன்னா, இந்த ஏற்கனவே பிரச்சனைப்பட்டதான் இந்த கம்பவாரி சம்பந்தப்பட்ட அந்த வீடியோ தான் இவர் வந்து இதில் சொல்கிறார். நாங்களும் அது சம்பந்தமாக சில கருத்துக்கள் சொல்கிறோம். என்னன்னு சொல்லிச்சுன்னா, உண்மை சொன்னால் அதில் வந்து அர்ஜுனா எம்பி இந்த மாதிரி அதாவது கம்பவாரதியை திட்டோனும் கம்பவாரதியை பற்றி ஒரு கதை கதைக்க போய்த்தான் அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ஆனால் அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால், அது அப்படி போய்கொண்டிருக்கே ஒரு கட்டத்தில் வந்து சொன்ன விடயங்கள், கௌசல்யா சம்பந்தப்பட்ட விடயம், அந்த கோமியம் சம்பந்தப்பட்ட விடயம், எடுத்து தாரேன் நீ குடி, நானே எடுத்து தாரேன் குடி, நீ குடி என்று சொன்னதெல்லாம் வந்து உண்மை சொன்னால் அது கம்பவாரிதி அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை, கௌசல்யாவை அவமானப்படுத்துகிற மாதிரி தான் உண்மையிலே இருக்குது. அது உண்மையிலே அது கூடவே கூடாத, இல்லை தவிர்க்க 100% தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய கதைகள். அதனால் அவர் எமோஷனலாகி தன்னை மறந்து சொல்கிறாரா, இல்லைன்னா தான் ஒரு வெளிப்படைன்னு சொல்லி இல்லை சொல்கிறாரா, இல்லது தான் எதை சொன்னாலும் ஏற்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கன்றது அந்த இதில் சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இவர் சொல்கிறத விட எதை சொன்னாலும் ஏற்கிறதுக்குன்னு சொல்லியிருக்கிற கூட்டம், நியாயப்படுத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்றதான் வந்து உள்ளதுக்குள்ளே வருந்தத்தக்க ஒரு விடயம்னு சொல்லணும். காரணம், இதுக்குள்ளேயே எவ்வளோ வந்து பெண்கள் இருக்கணும். இப்போ அர்ச்சனா எம்பி ஆதரவை தெரிவித்து முன்னுக்கு அதை தூக்கி விட அவரை தூக்கி விட்டாக்களே நிறைய அண்டி மேரும் பெண்களும் தான். அது புலத்தாக இருக்கலாம், ஊரில் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ஒரு திடீரென முன்னுக்கு வாரேன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு பெண்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒரு நாளுமே சமூகத்தில் ஆதரவு எடுக்க இயலாது. அப்படி தூக்கி விட்டுட்ட நிலையில் இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு சில கருத்துக்களே வந்து நிறைய பெண்களுடைய மனசை வந்து மாற்றத்துக்குரிய வழியையும் இல்லை இவரை விட்டு விலகக்கூடிய வழியும் வந்து இதண்டும் இவர் நிறைய நல்ல விஷயம் கேட்கிறார், மக்களுடைய பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறார்ன்ற மாதிரியான நம்பிக்கை தர்ற மாதிரியான விடயங்களை செய்கிறான்றதை காண்டி இந்த கருத்துக்களை வந்து மக்கள் யாருமே வந்து பொறுத்து கொள்ள போகிறதில்லை. காரணம், பெண்கள் சம்மந்தப்பட்டு, அதாவது ஆண்களை வேறு, ஆண்கள் அடிக்கிற பகுதியில் ஆண்களுக்குள்ள சம்மந்தப்பட்டு சண்டை பிடிக்கிற எதுவுமே வந்து சமூகம் பெருசாக எடுத்துக்கொள்ள போகிறதில்லை. ஆனால் நீங்கள் பெண்களை குறி வச்சு எல்லாம் பெண்களை தெரிஞ்சும் நீங்கள் தெரியாமல் அது வேறு, அது அப்படி செய்யக்க அது சமூகத்தில் வந்து ஒரு பெரிய பின் விளைவுகளை வந்து உங்களுக்கு தான் ஏற்படுத்தும். அதை வந்து மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மற்றவர்கள் புத்தி சொன்னாலும் பிடிக்காண்டு அறிகிறோம், அது உங்களோட பிரச்சனை. ஆனால் நாங்கள் எங்கண்ட கடமைக்கு மக்களுக்கு அதை விஷயங்களை சொல்லிக்கொள்கிறோம். இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு சின்ன பழைய குட்டி கதைன்னு ஞாபகம் வருகின்றது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறோம். ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தார் ஒரு ஊரில். அவர் வந்து சுற்றி இருந்த எந்த மனுஷரையுமே மதிக்காமல் தன்னை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பொடிக்காட ஒரு குரங்கை வந்து நியமிப்பாராம். அப்போ குரங்குக்கு வால் பயிற்சி எல்லாம் கொடுத்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு வச்சிருப்பாராம். அப்போ ஒரு நாள் வந்து மன்னர் அயர்ந்து தூங்கி கொண்டிருப்பாராம். தூங்கி கொண்டிருக்க ஒரு நுளம்பு வந்து அவற்றை கழுத்தில் வந்து இருந்துருமா. இப்போ அந்த குரங்கு வால் பயிற்சி எடுத்த குரங்குக்கு தன்னை மன்னரை காப்பாற்றணும் இந்த குரங்குக்கிட்டே இருந்து சொல்லி ஒட்டி இதான் டக்குன்னு பார்த்து தான் வால் எடுத்து அந்த கழுத்தில் இருந்த நுளம்புக்கு ஒரே அடியாக அந்த கொசுவுக்கு வந்து ஒரே அடியாக போட்டுச்சான். விளங்குதா? அப்போ கிட்டத்தட்ட இது இந்த மாதிரி ஒரு கதை தான். இப்போ கௌசல்யா வந்து இவரே சொல்கிறார், அந்த பிள்ளை சரியாக கஷ்டப்பட்டிருக்குது, வீட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கு, இனம் ஏற்கனவே காதல் பிரச்சனைகளை தனியாக விடப்பட்டிருக்கு, சமூகத்தாலேயே முழுமையாக ஒதுக்கப்பட்டு தன்னோட நிற்குது, தனக்காக வாழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொல்லி நியாயப்படுத்துகிறவரை இவரே அவமானப்படுத்துகிற விதமாக கதைக்கிறதுன்றது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாண்டே சொல்லலாம். அதே போல் இந்த மாதிரி அந்த அழுத்தங்களெல்லாம் விரைக்க அந்த அழுத்தங்களை வந்து இப்போ இவரும் ஒரு அழுத்தத்தை உண்மையாக உருவாக்குறார். இவரோட இருக்கிறது அந்த பிள்ளைக்கு ஒரு அழுத்தமாக இருக்கேக்க இவர் இல்லை வெளியில் இருக்கிறவர் தான் அந்த அழுத்தத்தை கௌசல்யா கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து அது 100% ஏற்றுக்கொள்ள முடியாத கதை என்று கூட சொல்லலாம். இப்போ இப்படியெல்லாம் இருக்க இது ஒரு பெண்கள் கூட்டம் வந்து சுற்றி சமூகம் பார்த்து கொண்டிருக்குது எல்லாத்தையும். இவரே இவ்வளோ வெளிப்படையாக இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் சமூகம் இன்னும் அவர் அதிகமாக அதை பார்த்தும் அதை பார்த்து எடை போட போகுது. அப்போ எவ்வளவு கவனமாக இருக்கணும் அவர் தன் வார்த்தைகளில், தன் நிலைமையை அறியாமல் அவர் கதைக்கிறாரா, இல்லைன்னா நிலைமை கீழே தான் போக போகிறோம் அப்படின்னு இருக்கிறாரா, இல்லது அவருக்கு என்ன இல்லை நடக்காது இப்படியெல்லாம், நாங்கள் எப்போவுமே கிங் தான், நான் எல்லாம் வந்துட்டேன், இனி மேலே தான் போக போகிறோம் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறாரா, அந்த மாதிரி ஒரு மேதாவித்தனத்தில் இந்த மாதிரி நடந்து கொள்கிறாரா அப்படின்றது எங்களுக்கு தெரியலை. எது இருந்தாலும் நாங்கள் எங்கண்ட தகவல்களை மக்களோட பகிர்ந்து கொள்கிறோம். மிச்சம் மக்கள் வந்து முடிவு பண்ணிக்கொள்ளட்டும். நன்றி.